ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, அழுகாதே பிள்ளையே. இந்த வீடியோ நீ பார்த்து முடிப்பதற்குள் என்னுடைய அருளால் நீ நினைத்தது அனைத்துமே உனக்கு நடந்தே தீரும். உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை ஒரு முறை இழந்துவிட்டால் அது மறுபடியும் திரும்ப வேண்டாம் என்று முயற்சிப்பது வேதனைதான். அந்த இழப்பு உன் வாழ்க்கையின் ஒரு பகுதியே. அதை ஏற்றுக்கொள்வதே உண்மை பலம். உன் ரகசியங்களும் உன் மனதில்தான் மதிப்பு பெறுகின்றன. அவை பிறர் காதுகளில் போய்விட்டால் உன் மதிப்பும் அவர்களோடு சேர்ந்து போகும். உன் திறமையை, உன் முயற்சியை முடிவு செய்ய வேண்டியது நீதான் பிள்ளையே, உன்னை சுற்றியவர்கள் அல்ல. சிலரின் இயல்பான குணங்களை மாற்ற முடியாது என்று மனதில் நிறுத்தி கொள்ளும் போது உன் உள்ளம் அமைதி அடையும். நானும் உன் அங்கம்தான், உன்னோடு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை உன்னால் மட்டுமே உயர்த்த முடியும் என்று உணர்ந்து பயம் இல்லாமல் நடந்து செல். உணர்ச்சி பூர்வமாக நீ உண்மையாய் தன்னம்பிக்கை கொள்கிறாய் என்றால் உலகம் உனக்கு கதவை திறந்து நிச்சயம் உனக்காகவே காத்து இருக்கும். அதனால் அழுது கொண்டு இருக்காதே, விழிப்பு உணர்வுடன் இரு. எது வந்தால் என்ன, என் முருகனப்பா பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் இரு பிள்ளையே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ கடந்த காலத்தில் செய்த கர்மங்களை இப்போது அனுபவித்து வருகின்றாய். ஆனால் கவலைப்படாதே, அவை விரைவில் தீர்க்கப்படும். இன்னும் நீ செய்யாத தவறுகளுக்காக யாரும் உன்னை சாபம் விட முடியாது. அவர்களுக்கு அந்த பாவம்தான் திரும்பும். அப்படியான நிகழ்வுகள் நேர்ந்தாலும் நீ கலங்காதே. நான் உன் உண்மையான உறவாக உன் இறுதி வரை உன்னோடு இருப்பேன். எதுவும் உன்னை பாதிக்காது. உன் மனதின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் கவனம் செலுத்து தங்கமே. வாதாடுவதை தவிர்த்து எந்தவித முயற்சியையும் சோதிக்காதே. பொறுமையாக இரு, பயமின்றி வாழ். இந்த உலகில் மனிதர்கள் உறவுகள் எப்போதும் எதிர்பார்த்தபடி நடக்காது.
அதை நான் நிச்சயம் அறிவேன். நீ சந்தோஷமாக இருப்பதை, உன் உள்ளே அமைதியும் நிம்மதியும் வளர்ந்ததை மற்றவர்கள் புரியாமல் பொறாமை கொள்ளலாம். நீ வருந்தாதே பிள்ளையே. இந்த வாழ்க்கையில் பாதையில் சிலர் மனம் திறக்காமல் நீ செய்வதை புரியாமல் நடக்கும். ஆனால் அது உன் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடாது. நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும். இந்த வீடியோ பார்த்து முடிப்பதற்குள் நீ நினைத்தது அனைத்துமே நடக்கும். ஓம் முருகா.